கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். இந்த காலை வேளையிலும் தேவ சமூகத்தில் வாஞ்சையோடு வந்திருக்கிற உங்கள் அனைவரையும் இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். ஆண்டவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பார். இந்த அருமையான காலை நேர ஜெபங்கள் மிகுந்த ஒரு ஆசீர்வாதமாக நம்முடைய வாழ்க்கையிலே அமைகிறபடினால கர்த்தருக்கு நான் ஸ்தோத்திரங்களை செலுத்தி கொண்டே இருப்போம். தேவ சமூகத்தில் இந்த நாளிலும் ஒரு சில வசனங்களை ஜெபத்தோடு தியானிப்போம். கர்த்தர் நம்மோடு கிட்ட பேசுவாராக. ஆதியாகமத்தின் புஸ்தகம் 15வது அதிகாரத்துக்கு நேராய் நம்முடைய கண்களை திருப்பலாம். ஆதியாகமம் 15 அதனுடைய 1வது வசனம். எல்லாரும் இணைந்து வாசிக்கலாம். இந்த காரியங்கள் நடந்த பின்பு கர்த்தருடைய வார்த்தை ஆபிரகாமுக்கு தரிசனத்திலே உண்டாகி, அவர், ஆபிரகாமே, நீ பயப்படாதே, நான் உனக்கு கேடகமும் உனக்கு மகாபரிய பலனுமாயிருக்கிறேன் என்றார். கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். ஆண்டவராயிருக்கிற தேவன் ஆபிரகாமை பார்த்து நீ பயப்படாதே என்று அவனுக்கு ஒரு நல்ல ஆறுதலான வார்த்தைகளை சொல்லுகிறதாக இந்த வேத வசனத்திலே நம்ம வாசிக்கிறோம். நன்றாய் நீங்கள் கவனிங்க. இந்த கவலைகள், இந்த பயங்கள் ஏன் ஆபிரகாமுடைய வாழ்க்கையிலே வந்தது? ஆதியாகமம் 14ஆம் அதிகாரத்துல ஒரு சில சம்பவங்கள் நடைபெறுகிறது. அங்கே ஒரு 5 ராஜாக்களும் இன்னும் ஒரு 4 ராஜாக்களும் யுத்தம் பண்ணுகிறார்கள். யுத்தம் பண்ணுகிற அந்த காலத்துல ஸ்தோத்திரம், சோதோம் கொமோராவுல ஆபிரகாமுடைய சகோதரனுடைய குமாரன் வசித்து வருகிறார், லோத்து. அந்த லோத்து அந்த இடத்துல வாழ்ந்து வருகிறார், குடும்பம் வாழ்ந்து வருகிறது. அந்த இடத்துல யுத்தம் நடந்தபடினால சோதோம் கொமோராவை அதற்கு விரோதமாய் போராடின யுத்தம் பண்ணின ராஜாக்கள் பிடித்து கொண்டார்கள். ஆகவே அங்க இருக்கிற மக்கள், அங்க இருக்கிற பொருட்கள், அங்க இருக்கிற எல்லா உடைமைகளையும் அவர்கள் கொண்டு போய் விட்டார்கள். கொண்டு போன உடனே இந்த செய்தியை ஒரு மனுஷன் ஆபிரகாமுக்கு வந்து தெரிவிக்கிறான். இந்த வார்த்தைகளை ஆபிரகாம் கேட்ட உடனே தன்னோடு கூட இருந்த 318 யுத்த வீரர்களை கூட்டிக் கொண்டு லோத்தையும் குடும்பத்தையும் யாரெல்லாம் கொண்டு போனாங்களோ அவர்களோடு யுத்தம் பண்ணும்படிக்கு கடந்து செல்லுகிறார். கடந்து சென்ற அந்த ஆபிரகாம் அந்த யுத்தத்திலே ஜெயிக்கிறார். யுத்தத்திலே ஜெயித்து லோத்தினுடைய குடும்பம் எல்லா உடைமைகளையும் மீட்டு கொண்டு வருகிற ஒரு ஆபிரகாமை குறித்து தான் இந்த இடத்துல சொல்லுகிறது. வசனம் சொல்லுகிறது, இந்த காரியங்கள் நடந்த பின்பு ஆபிரகாமுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய கவலை என்ன செய்து விட்டது? உண்டாகிவிட்டது. என்ன கவலை?
யுத்தத்துல நிறைய வீரர்கள் கூட இருந்தாலும் தான் கூட இருக்கிறதுக்கு ஒரு குழந்தை, ஒரு பையன் இல்லையேங்கிறதான ஒரு பெரிய வருத்தம், ஒரு வேதனை அவருடைய உள்ளத்துல தோன்றினபடினாலதான் வசனம் சொல்லுங்க, இந்த காரியங்கள் நடந்த பின்பு, இந்த யுத்த காரியங்கள் நடந்த பின்பு, இன்னும் அதுக்கு முன்னாடி உள்ள காரியங்கள்லாம் நடந்த பின்பு ஆபிரகாமுக்கு ஒரு பயம் உண்டாகிறது. அதனால தான் கர்த்தர் சொல்லுகிறார், கர்த்தருடைய வார்த்தை ஆபிரகாமுக்கு உண்டாகி தரிசனத்திலே உண்டாகி அவர் ஆபிரகாமை நீ என்ன செய்யாத, பயப்படாத, நான் உனக்கு கேடகமும் உனக்கு மகா பெரிய பலனுமா இருக்கிறேன் என்றார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இப்படி வேதனையில வருத்தத்துல இருந்த இந்த ஆபிரகாமுக்கு ஆண்டவர் வேகமாலாம் சொல்லியிருக்க மாட்டார், சத்தமாலாம் சொல்லியிருக்க மாட்டார். நல்லா நீங்க கவனிங்க, தரிசனத்துல அவர் சொல்லும்போது நமக்கு ஒரு வேண்டாத பயங்கள் நம்முடைய வாழ்க்கையில வரும் பொழுது நம்முடைய தாயோ தகப்பனோ அருகில வந்து நீ என்ன செய்யாத, பயப்படாத, நான் உனக்கு என்ன செய்கிறேன், துணையாக இருக்கிறேன், உனக்கு நான் கூடவே இருக்கேன், நீ கவலையே படாத, உனக்கு வேண்டிய தேவைகளெல்லாம் நான் என்ன செய்வேன், சந்திப்பேன், உனக்கு வேண்டிய காரியங்களை நான் பார்த்து கொள்வேன், அப்பா அவன் கூடவே என்ன செய்வேன், இருப்பேன். பிள்ளைகள் அப்பாவை பார்த்து சொல்லுவாங்க, நாங்க உங்க கூடவே இருக்கோம்ப்பா, எதை குறித்து நீங்க என்ன செய்யாதீங்க, பயப்படாதீங்க, கலங்காதீங்க, எல்லாவற்றையும் ஆண்டவர் பார்த்து கொள்வார் என்று சொல்லி நம்ம அப்படியே இதமா பதமா அவர்கள் சுகமடைய, பலனடைய, ஆரோக்கியமடைய, அவருடைய வாழ்க்கையிலிருந்து மேலே எழும்பி வருவதற்கு நல்ல வார்த்தைகளை ஆறுதலாக என்ன செய்வோம், சொல்லுகிறது வழக்கமாக இருக்கிறது, சொல்லுவோம். அப்படிப்பட்ட சூழ்நிலைமைகள்ல இங்கேயும் ஆபிரகாமை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறாரு, நீ பயப்படாத ஆபிரகாமே, நான் உனக்கு மகா பெரிய பலனா இருக்கிறேன் என்று சொல்லி ஆறுதலான ஒரு நல்ல வார்த்தையை ஆபிரகாமுக்கு கர்த்தர் சொல்லுகிறார். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இந்த பயம் எதற்கு ஆபிரகாமுடைய வாழ்க்கையில வந்தது? ஒரு மூன்று விதமான பயங்கள் ஆபிரகாமை இந்த காரியங்கள் நடந்த பின்பு அப்படியே அழுத்தி விட்டது. அந்த பாரத்தின் மிகுதியினால ஆபிரகாம் அப்படியே கவலைப்பட்டு வேதனைப்படுகிறார். அந்த நீங்க கவனிங்க, நம்முடைய வாழ்க்கையிலும் கூட வேதனைப்பட்டு சோர்ந்து போகும்போது, பலவீனப்படும் போது நம்ம சில காரியங்களை நினைச்சு நம்ம என்ன செய்வோம், அப்படியே புலம்பலாம், இல்லது கவலைப்படலாம், நெருக்கப்படலாம், நொறுக்கப்படலாம், ஆவியில பலவிதமான சிதைவுகள் காணப்படலாம். இப்படிப்பட்ட நேரங்களிலெல்லாம் கர்த்தருடைய ஆவியானவர் தான் நம்முடைய நறுங்குண்ட நொறுங்குண்ட ஆவி என்ன செய்கிறாரு, அவர் ஆற்றுகிறாரு, தேற்றுகிறாரு, பலப்படுத்துகிற கர்த்தராக இருக்கிறார். இந்த ஆபிரகாமுக்கும் வந்த கவலைகள் என்ன? ஒரு மூன்று விதமான முக்கியமான கவலைகள் பாரங்களாக அவருடைய மனதை தாக்கினபடினால அந்த வேதனையில தான் இந்த காரியங்கள் எல்லாம் ஆண்டவர்கிட்ட சொல்லுகிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. என்ன சொல்லுகிறார்? ஆதியாகமம் 15:3 எடுத்து எல்லாரும் வாசிக்கலாம். ஆதியாகமம் 15:3. பின்னும் ஆபிரகாம், தேவரீர் எனக்கு புத்திர சந்தானம் அருளவில்லை, இதோ என் வீட்டில் பிறந்த பிள்ளை எனக்கு சுதந்திரவாளியாய் இருக்கிறான் என்றான். நல்லா நீங்க கவனிங்க. ஒரு மூன்று முக்கியமான கவலைகளை குறித்து நம்ம பார்க்க போகிறோம். ஆபிரகாமினுடைய பயத்திற்கான மூன்று வித காரணங்கள் எழுதுகிறவர் நீங்க எழுதுவீங்கன்னா எழுதி கொள்ளலாம். ஒன்று, பிள்ளை பெற வேண்டிய வயதை தாண்டி விட்டார். பிள்ளை பெற வேண்டிய வயது தாண்டிட்டார். அவருக்கு ரொம்ப வயசாயிட்டு, அதனால அவருக்கு ஒரு பயம் உண்டாயிட்டு. பிள்ளை பெற வேண்டிய வயதை அவர் தாண்டி விட்டார். நல்லா நீ கவனிக்கணும். பிள்ளை பெற வேண்டிய வயசுல இருக்கிறவங்க பயப்பட்டா அதுக்கு ஒரு காரணத்தை கர்த்தர் சொல்லுவார். ஆனா இந்த வயதையே இவர் தாண்டி விட்டார். அப்படிப்பட்ட சூழ்நிலைகள்ல தான் இவர் என்ன செய்கிறார்? பயத்தோடு கூட இவர் வேதனைப்படுகிறதாக நம்ம பார்க்கிறோம். பிள்ளை பெற வேண்டிய வயதை அவர் தாண்டி விட்டார். முதல் பாயிண்ட். ரெண்டாவது பாயிண்ட், பூமி தாங்க முடியாத ஆசீர்வாதங்கள் இருந்தாலும் சந்தோஷமாக அதை அனுபவிக்க முடியாத மனநிலை அவருக்கு இருந்தது. பூமி தாங்க முடியாத ஆசீர்வாதங்கள் இருந்தாலும் சந்தோஷமாக அதை அனுபவிக்க முடியாத மனநிலை அவருக்கு இருந்தது. நல்லா நீங்க கவனிங்க. அடுத்த ஒரு பாயிண்ட் சொல்லிட்டு நம்ம விவரமாக அதை நம்ம பார்க்கலாம். மூன்றாவது பாயிண்ட், 1000 ஆட்கள் ஐயா ஐயா தகப்பனே என்று கூப்பிட்டாலும் உரிமையாய் அப்பா என்று கூப்பிட பையன் இல்லையே என்கிறதான ஒரு ஏக்கம். நல்லா நீங்க கவனிங்க. 1000 ஆட்கள் ஆபிரகாமோடு கூட இருந்தாங்க. ஒவ்வொரு நாளும் ஐயா தகப்பனே ஆண்டவரேன்னு கூப்பிடுவாங்க. அப்படி கூப்பிட்டாலும் அவருடைய வாழ்க்கையில ஒரு கவலை, அப்பான்னு கூப்பிடுறதுக்கு ஒரு குழந்தை எனக்கு இல்லை, அப்பான்னு கூப்பிடுறதுக்கு ஒரு பையன் எனக்கு இல்லையேங்கிறதான ஒரு ஏக்கம், கவலை அப்படியே அவரை ஆட்கொண்டு நடத்தியதாக இந்த வசனத்தில் நம்ம அறிகிறோம். நல்லா கவனிங்க. முதலாவது பாயிண்ட்ல பிள்ளை பெற வேண்டிய வயதை அவர் தாண்டி விட்டார். இன்றைக்கு உலகத்துல எத்தனையோ மக்களை பார்க்கிறோம், தாய் தகப்பன்மார்களை பார்க்கிறோம். பல ஆண்டுகள் திருமணமாகியும் அவர்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லாதபடியினால ஸ்தோத்திரம், அவர்களுக்கு வேதனை இருக்குமா? வேதனை இருக்காதா? பலவிதமான எண்ணங்கள் இருக்குமா இருக்காதா? இருக்கும். இப்படிப்பட்ட சூழ்நிலைமையில இருக்கிற மக்களுக்கு ஆண்டவர் சொல்லுகிறாரு, பிள்ளை பெற வேண்டிய வயதை தாண்டி விட்டாலும் கூட பிள்ளையை பெற பண்ணுகிறவராய் இருக்கிற கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில எப்பொழுதுமே இருப்பார் என்று சொன்னால், ஒரு கல்லு கூட பிள்ளைய பெறுவதற்கு ஆண்டவரால, அதிகாரம் படைத்த ஆண்டவரால முடியும். நீ இதை செய் அப்படின்னா அது கூட செய்யும். இதை நீ சொல்லு அப்படின்னு சொன்னா அது கூட சொல்லும். கழுதை பார்த்து ஆண்டவர் பேச சொன்னாரா? கழுதையை பார்த்து நீ பேசினார். மனுஷனை போல கழுதை நெஞ்சிட்டு பேசிட்டு, அவரால் கூடாத காரியம் இந்த உலகத்துல ஒண்ணுமே இல்லை. அவரால் எல்லாமே கூடும்.
அப்போ பிள்ளை பெற வேண்டிய வயதை தாண்டினபடினால இவருக்கு அந்த கவலை பாரம் அழுத்துகிறது உண்மைதான். ஆனால் கர்த்தர் சொல்லுகிறாரு ஆபிரகாமை பார்த்து, நீ பயப்படாத. பயப்படாதன்னு என்ன அர்த்தம்? நான் உனக்கு கூடவே இருக்கிறேன், பலனா இருக்கிறேன். நான் உனக்கு பலனா இருக்கும்போது உன் சரீர பலவீனம் எம்மாத்திரம். நான் உன்னுடைய சரீரத்துல பலனா இருக்கும்போது உன்னுடைய சரீர பலகீனம் எம்மாத்திரம், என் கிருபை உனக்கு போதும் என்று சொல்லி ஆபிரகாம் இடத்திலே அப்படியே வந்து ஆறுதலான வார்த்தைகளை சொல்லுகிறார். பயப்படாத, வயசு தாண்டிட்டுன்னு நீ வேதனைப்படாத. இந்த வயசுலதான் என்னுடைய பலம் உன் உடம்புல சரீரத்துல ஆவியில இறங்கி கிரியை செய்ய போகிறது, ஒரு அற்புதத்தை செய்ய போகிறது. இந்த நாளில உனக்கு ஒரு குழந்தை பாக்கியம் இருந்தா அது ஒரு ஆச்சரியமான காரியங்களை உன்னுடைய வாழ்க்கையில உண்டாக்கும். அதனால தான் கொஞ்சம் பொறுமையோடு கூட நான் காத்திருந்தேன், உனக்காக இப்பொழுது நான் இறங்கி வந்திருக்கிறேன், பயப்படாத, நான் உனக்கு பலனா இருக்கிறேன், உன் சரீரத்துக்கு நல்ல பலனை கொடுக்கிற கர்த்தரா நான் உனக்கு இருக்கிறேன், பயப்படாத அப்படிங்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ரெண்டாவது பயம், நிறைய ஆசீர்வாதங்கள் ஆபிரகாமுக்கு இருந்தது. பூமியை தாங்கிக் கொள்ள முடியாத அளவுக்கு ஆபிரகாமுக்கு என்ன இருந்தது? ஆசீர்வாதங்கள் இருந்தது. இந்த ஆசீர்வாதங்கள் எல்லாம் யாரு அனுபவிச்சுக்கிட்டு இருக்கா? கூடவே இருக்கிறவங்க அனுபவிச்சுக்கிட்டு இருக்காங்க. வேலைக்காரர்கள், வேலைக்காரர்களுடைய பிள்ளைகள் எல்லாம் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். சந்தோஷமா தான் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதற்கு அவர் ஒரு காரியமும் சொல்லலை. நல்லா நீங்க கவனிக்கணும். ஆபிரகாம் இவங்கெல்லாம் அப்படி பண்ணாங்களே அப்படின்னு சொல்லி அவங்கள குறித்து வேதனை, அந்த வேதனை அடையல. எந்த வேலைக்காரர்களோடு கூட இந்த பிள்ளைகளோடு கூட என்னுடைய பிள்ளையும் ஓடி விளையாண்டு என் வீட்டுல இந்த ஆசீர்வாதங்கள் எல்லாம் அவன் அனுபவிச்சா எப்படி இருக்கும், அவன் சந்தோஷப்படுகிறத நான் பார்த்து நானும் அனுபவிச்சா எப்படி இருக்கும்ங்கிறதான ஒரு காரியம் அந்த ஆபிரகாமுடைய மனசு அப்படியே நினைச்சிட்டு நொறுக்கி விட்டது. அதனால்தான் அவர் கவலைப்பட்டு தேவனுடைய சமூகத்துல வேதனைப்படுகிறார். அந்த ஆபிரகாமை பார்த்து தான் கர்த்தர் சொல்லுகிறாரு, பயப்படாதே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அடுத்தால பல ஆயிரம் மக்கள், நல்லா கவனிங்க, வயசான ஆட்களை பார்த்து என்ன சொல்லுவாங்க? அப்பான்னு சொல்லலாம், இல்லைன்னா தாத்தான்னு சொல்லலாம், இல்லைன்னா ஊழியக்காரர்களா இருந்தா தகப்பனேன்னு சொல்லலாம், பாஸ்டர் அப்பான்னு சொல்லலாம். இப்படி சொல்லக்கூடிய நிறைய மக்கள் கூடவே இருக்கிறாங்க. ஐயா ஐயான்னு சொல்லி மரியாதையா மதிப்பா சொல்லக்கூடிய நிறைய மக்கள் ஆபிரகாமுக்கு இருந்தாங்க. இந்த சூழல்ல இவர் நினைக்கிறாரு, என் கூட நிறைய பேர் என்னைய ரொம்ப மரியாதையா வச்சிருக்கிறாங்க, மதிப்பு கொடுக்குறாங்க, ஐயாங்கிறாங்க, ஆண்டவரேங்கிறாங்க, தகப்பனேங்கிறாங்க. ஆனா என்னை அப்பான்னு கூப்பிடுறதுக்கு ஒரு பையன் எனக்கு இல்லைங்கிறதான ஒரு பெரிய ஏக்கமும் வருத்தமும் ஆபிரகாமுடைய அடி மனசுல இருந்தபடினாலதான் இவர் தேவனுடைய சமூகத்தில் என்ன செய்கிறாரு, அப்படி ஒரு பயத்துக்குள்ளாக மாறுகிறார். அதனால்தான் ஆண்டவர் அந்த தரிசனத்துல வந்து அவருக்கு வெளிப்படுகிறார். ஆபிரகாமே, நீ என்ன செய்யாத, பயப்படாதே என்று சொல்லி ஆண்டவர் ஆபிரகாமை ஆற்றுகிறதையும் தேற்றுகிறதையும் ஒரு அற்புதத்தை செய்யும்படியாக வந்ததையும் இந்த வேதவசனம் நமக்கு தெள்ள தெளிவாக சொல்லுகிறது. அதற்கு பின்னாடி வந்த அநேக வசனங்கள் சொல்லுகிறது, ஆண்டவர் ஆபிரகாமை நீ அப்படியே இருக்காதப்பா, கொஞ்சம் வெளியே என்ன செய், கடந்து வா, கடந்து வந்து உன்னுடைய சந்ததி எப்படி இருக்கும் என்று சொல்லி நான் உனக்கு சொல்லுகிறேன்னு சொல்லிட்டு வானத்தை அண்ணாந்து பாருங்கிறார். கீழே பார்த்து கொண்டிருக்கிறாத, உன்னுடைய வேதனையே பார்த்து கொண்டிருக்கிறாத, உன்னுடைய கவலைகள் உன்னுடைய இருதயத்தில் இருக்கிறபடினால் இருதயத்தில் இருக்கிற அந்த காரியத்தையே பார்த்து கொண்டிருக்காத, உன்னுடைய மனசுல இருக்கிற அந்த காரியத்தையே எண்ணி எண்ணி நீ வேதனைப்பட்டு கொண்டிருக்காத, கொஞ்சம் அந்த வேதனை நீங்கும்படியாக கொஞ்சம் வெளியே வா, வானத்தை அண்ணாந்து பாரு அப்படிங்கிறார். ஆபிரகாம் அண்ணாந்து பார்க்கிறாரு. உன்னுடைய சந்ததி இவ்வளவாக என்ன செய்யும், விளங்கும். இந்த வானத்து நட்சத்திரங்களை எண்ண கூடுமா, என்ன அப்படிங்கிறார். அப்படி ஒவ்வொன்றா எண்ணிருப்பார். எண்ணி அந்த நேரத்துல ஆண்டவர் சொன்னாரு, உன் சந்ததி இப்படிதான் என்ன செய்யும், இருக்கும் என்று சொல்லி ஆறுதலான வார்த்தைகளை வாக்குத்தத்தமாக ஆண்டவர் ஆபிரகாமுக்கு சொல்லுகிறார். இந்த அருமையான காலை வேளையிலும் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பல காரியங்கள் ஒருவேளை உங்க வாழ்க்கையில் இல்லாமல் இருக்கலாம், பல காரியங்களை நீங்க தோற்று போய் இருக்கலாம், பல காரியங்கள் ஸ்தோத்திரம் உங்க வாழ்க்கையில அநேகர் உங்களை மதிக்கலாம், பெரிய பெரிய ஆள் என்று சொல்லி உங்களை வர்ணிக்கலாம். உங்களுடைய வாழ்க்கையில ஸ்தோத்திரம் பலவிதமான அற்புதங்களும் அடையாளங்களும் நடந்து கொண்டிருக்கலாம். நீங்க ஜெபம் பண்ணி, நீங்க உங்க வீட்டுல இருக்கிறதுனால, உங்க கிராமத்துல இருக்கிறதுனால, உங்க தேசத்துல இருக்கிறதுனால அநேகருக்கு நீங்க ஆசீர்வாதமாய் காணப்படலாம். ஆனா உங்களுக்குள்ளாக ஏதாவது ஒரு வருத்தம் காணப்படும் என்று சொன்னால் இந்த கால வேளையில அந்த பாரங்களை எல்லாம் வருத்தங்களை எல்லாம் கர்த்தர் மேல நீங்க வைத்து விடுங்க. எதை குறித்தும் பயப்படாதீங்க. கர்த்தர் உங்களுக்காக யாவை என்ன செய்வாரு, செய்வார். கர்த்தர் சொல்லுகிறார், பயப்படாதே. உங்க அடி மனசுல என்ன பயம் இருக்கு இன்னைக்கு? இந்த கால வேளையில வந்திருக்கிற உங்க வாழ்க்கையில என்ன பயம் இருக்கிறதோ அந்த பயத்தை எடுத்து போடும்படியாக கர்த்தர் என்ன செய்திருக்கிறார், வந்திருக்கிறார். அந்த பயங்களை இப்பொழுது எடுத்து போடுகிறார். அப்படியே நாம் முழங்கால் படியிடுவோம் தேவ சமூகத்தில். ஆபிரகாமை பார்த்து கர்த்தர் சொன்னாரு, நீ பயப்படாதே, நான் உனக்கு மிகப்பெரிய பலனா இருக்கிறேன் ஆபிரகாம் என்று சொன்னார். இன்னைக்கு கர்த்தர் நமக்கு ஒரு சிறந்த பரிசாக இருக்கிறார், ஒரு பலனாக தேவ சமூகத்தில் கடந்து வந்திருக்கிறார். எதை குறித்து நீங்க பயப்பட்டு கொண்டிருக்கீங்க? அந்த பயங்களை கர்த்தர் உங்களுடைய இருதயத்தை விட்டு இன்றைக்கு எடுத்து போடுகிறார். ஒரு அற்புதத்தின் சூழல் உங்கள் வாழ்க்கையில இப்பொழுதே இறங்கி வந்திருக்கிறது. அந்த சூழ்நிலைமை நீங்கள் உங்களுடைய பார்வையில ஒன்றுமே ஆகாது, ஆனா தேவனுடைய பார்வையில எல்லாமே ஆகும். உங்க பார்வை வித்தியாசம் உண்டு, ஆனா தேவனுடைய பார்வையிலையும் வித்தியாசங்கள் உண்டு. அவர் பார்க்கிறபடியெல்லாம் நம்ம பார்க்கிறது கிடையாது. நம்முடைய சிந்தனைகள், நம்முடைய காரியங்கள் எல்லாம் சோத்திரம் ஒரு குறிப்பிட்ட கால வரை மட்டும்தான் இருக்கிறது, அதுக்கு ஒரு எல்லை இருக்கிறது. ஆனால் கர்த்தருடைய வார்த்தைக்கு எல்லையே இல்லை. அவர் ஒரு வார்த்தை சொன்னா எல்லாமே நம்முடைய வாழ்க்கையில நடக்கும்.
தேவ சமூகத்தில் அப்படியே கரம் உயர்த்தி ஒரு வார்த்தை நீங்க சொல்லுங்க ஆண்டவரே. அதனால தான் ஆபிரகாமுக்கு சொன்னார் கர்த்தர், பயப்படாத ஆபிரகாமே, பயப்படாத, நான் உனக்கு மகாபெரிய பலனுமா இருக்கிறேன். உன்னுடைய சரீரத்துல பலவீனம் அடைந்து விட்டேன் என்று நீ நினைக்கிறாயா? பலவீனம் அடைந்து விட்டாய் என்று நீ நினைக்கிறாயா? கவலைப்படாத, பயப்படாத. சோத்திரம், உன் சரீரத்துக்கு மட்டுமல்ல, உன்னுடைய ஆவிக்கும் ஆத்துமாவுக்கும் நான் நல்ல பலனா இருப்பேன். உன் வாழ்க்கைக்கு வேண்டிய பலனை நான் உனக்கு தருவேன். உன்னுடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு வேண்டிய, இந்த பூமிக்குரிய வாழ்க்கைக்கு வேண்டிய சகலவிதமான பலன்களை நான் உனக்கு தருவேன். ஆபிரகாமே, நீ பயப்படாதே என்று சொல்லி இந்த கால வேளையில் ஆறுதலான வார்த்தைகளை, இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற நம் ஒவ்வொருவருக்கும் தந்து கொண்டு இருக்கிறபடினால எல்லாரும் அப்படியே கரம் உயர்த்தி ஏசப்பா உமக்கு நன்றி என்று சொல்லுங்க. அல்லேலூயா, நன்றி அப்பா. பல பயத்தோடு நான் இந்த இடத்துல வந்தேன். இந்த பயங்களை ஆண்டவரே, என் வாழ்க்கையில் இருந்த அந்த பயங்களை நீங்க எடுத்து போடுகிற தயவிற்காக, கிருபைகளுக்காக, இரக்கத்திற்காக உமக்கு நன்றி என்று சொல்லுங்க. எதை குறித்து நீங்க பயந்துருக்கீங்க? உங்க பயத்தின்படியெல்லாம் நடக்க போறதில்லை. ஆண்டவர் சொல்லுகிறார், பயப்படாத, கர்த்தர் எல்லாவற்றையும் பார்த்து கொள்வார். அவருடைய பருவத்துல எல்லாவற்றையும் அவர் பார்த்து கொள்கிற தேவனாய் இருக்கிறார். நீங்கள் தேவ சமூகத்துல இருந்தா போதும், உங்கள் பயங்கள் நீங்கி உங்களுடைய வாழ்க்கையில வர வேண்டிய எல்லா பலன்களையும் ஆசீர்வாதங்களையும் நன்மைகளையும் கர்த்தர் ஒருவரே தர முடியும். அவரால கூடாத அதிசயமான காரியம் ஒன்று உண்டோ? இந்த உலகத்துல எல்லாமே அவரால கூடும். மனுஷரால் கூடாததுதான் தேவனால் எல்லாம் கூடும் என்று வசனத்திலே வாசிக்கிறோம். நீங்க ஆண்டவரை பார்த்து சொல்லுங்க, எல்லாமே உங்களால கூடும் ஏசப்பா. எங்களை உண்டாக்கின தேவன், எங்களை அழைத்த தேவன், எங்களை அரவணைக்கிற தேவன், ஒவ்வொரு நாளும் எங்களோடு கூட இருந்து வழி நடத்துகிற தேவன் ஆண்டவரே, உம்முடைய சமூகத்திலே வந்திருக்கிற எனக்கு என் வாழ்க்கையில எல்லாமே கூடும். நான் பயப்பட மாட்டேன், நான் கலங்க மாட்டேன், நான் திகைக்க மாட்டேன், நான் வெறுமையா இருக்க போறதில்லை. என் பாத்திரம் நிரம்பி வழியும். ஆமே, அநேகருக்கு நான் சாட்சி சொல்லக்கூடிய வகையில என்னுடைய வாழ்க்கை, என்னுடைய ஊழியம் திகழும், என்னுடைய வியாபாரம் திகழும், என்னுடைய வேலை ஸ்தலங்கள்ல ஆமேன் இருக்கிற பயங்களெல்லாம் இப்பொழுது நீக்கி போடுகிறீர் என்று சொல்லுகிறவங்க எல்லாரும் ஆண்டவருக்கு மகிமையை செலுத்துங்க. மகிமை உமக்கே, கனம் உமக்கே, உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே, நன்றி செலுத்துகிறோம். எங்கள் அன்பின் ஆண்டவரே, பரலோகத்தின் பிதாவை, உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. அந்த கால வேளையிலும் பயத்தோடு இருக்கிற தம்முடைய ஜனங்களை ஒரு விசை கூட கண்ணோக்கி பாரும். இவருடைய பயங்கள் எல்லாம் தேவ சமூகத்துல இவர்கள் வந்திருக்கிறபடினாலே இப்பொழுதே அந்த பயங்களை நீக்கி பயப்படாதே என்று சொல்லுகிறீர் ஆண்டவரே. அது மட்டுமல்ல, இவர்களுடைய ஆவி ஆத்துமா சரீரத்துல உம்முடைய பலன் இறங்குகிறது, உம்முடைய பலன் இறங்குகிறது, உம்முடைய நன்மை இறங்குகிறது, சரீரத்துக்கு வேண்டிய சுகம் இறங்குகிறது, சரீரத்துக்கு வேண்டிய ஆரோக்கியம் இறங்கி வருகிறது, பிள்ளை பெறக்கூடிய வகையிலே வேண்டிய எல்லா கிருபைகளும் இறங்கி வருகிறது, இறங்கி வருகிறது, இறங்கி வருகிறது. அதற்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். விசுவாசத்தோடு உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இந்த சத்தத்தை கேட்கிற அனைத்து தேவ பிள்ளைகள் மேலும் ஒரு பலனும் பெலனும் சுகமும் ஆரோக்கியமும் நன்மையும் கடந்து வருகிற கிருபைகளுக்காய் நன்றி அப்பா. பயத்தை எடுத்து போட்டு இவருடைய வாழ்க்கையில ஒரு அற்புதத்தை நீர் செய்கிறீர், அதற்காக ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். பயத்தை உண்டாக்கின அநேக வேதனைகள், கவலைகள் எல்லாவற்றையும் எடுத்து போடுகிற தயவிற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. உண்மையே நோக்கி பார்த்து தொடர்ந்து யாவரும் பலனடைய, சுகமடைய, ஆரோக்கியமடைய எல்லாவற்றையும் ஆண்டவரே உம்முடைய பிரசன்னத்திலிருந்து பெற்றுக்கொள்ள கிருபை தருகிற தேவ தயவுக்காக நன்றி செலுத்துகிறோம். பயங்களை எடுத்து போடுகிற கிருபைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம். எங்கள் ஜெபத்தை கேட்டு அப்படியே நீ செய்ய போகிற தயவுக்காய் நன்றி, கோடி நன்றிகளை செலுத்துகிறோம். எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.